மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒன்பதில் தனியொரு சீமானாக நின்ற என் அண்ணனை இந்த தமிழ்நாடு சீமான்களை உருவாக்கிய அத்துணை உறவுகளுக்கும் ஒரு இனிய வணக்கம் உங்களை ஒசுப்பேசா பொதுக்கூட்டத்தில் பேசிடலாம் இது பொதுக்குழு கூட்டம் கொஞ்சம் வேற மாதிரி பேசிடலான்னு நினைக்கிறேன் என உண்மையை பேசுறதுக்கு தான் பொதுக்குழு கூட்டம் எனக்கு கொஞ்சம் பேர் பேசிட்டு போனதுல ஒரு சின்னது பிணக்கு இருக்குது பிணக்க நினைக்கணும் அப்படின்லாம் பேசுனாங்க அப்படிலாம் பிணக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது பிணக்கெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா பொதுவா இங்க ஒரு சிக்கல் இருக்குது அடிப்படையில நிர்வாக கட்டமைப்பு நாம எல்லோருமே புதிய கட்சியாக நாமளே உருவாக்கி கொண்டு வந்திருந்தோம் இல்லையா யாரும் வேற கட்சியில போய் பயணிக்கல இல்லையா நிர்வாகம்னா என்னன்னு நமக்கு முழுமையா சரி வர தெரியல எல்லாரும் நினைக்கிறோம் எல்லாத்தையும் நாம தான் சரி பண்ணிடணும் எல்லாத்தையும் நம்ம தான் பார்க்கணும் எல்லாமே நம்ம தான் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க அங்கதான் சிக்கலை இருக்குது நான் மறுபடியும் சொல்றேன் கைதட்டாதீங்க உங்களுக்கு தான் சொல்றேன் ஏன்னா எது ஒரு அங்கீகாரம் கிடைக்காதுன்னா வெளியில இருக்கிறோம் இன்னைக்கு புது வர முடியாதவன் எல்லாம் உழைத்தவர்கள் வெளியில இருக்கிறாங்க நாம மேல இடத்துல நிற்கிறோம் நல்லா புரிஞ்சுக்கோங்க நாம ஒரு குறைந்தபட்ச குறைந்தபட்சம் அங்கீகாரத்தை பெற்று விட்டோம் ஒரு தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் மண்டல பொறுப்பாளர் மாநில பொறுப்பாளர்னு சொல்லி நம்ம முகத்தை அந்த சீமானுக்கு தெரிகிற அளவுக்கு குறைந்தபட்சம் மண்டபத்திற்குள் வந்துவிட்டோம் இன்றைக்கும் பொதுக்குழுவில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று முகநூல பதிவிடுற எத்தனை லட்சம் உறவுகள் வெளியே இருக்காங்க தெரியுமா அவர்களை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு நாம் பாடுபடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் நம்ம இடத்த சுருக்கணும் எப்படி இவ்வளவு நான் தான் பார்ப்பேன் அப்படிங்கிறத விட்டுட்டு இத நான் பார்ப்பேன் இதை நான் வெல்லுவேன் இத நான் பார்ப்பேன் இத நான் வெல்லுவேன் நான் மாநில பொறுப்பாளர் அதான் ரெண்டாவது கட்சிக்கு நான் தமிழருக்கு என்ன என் ஊர் கிளை என் தொகுதியை நான் கட்டமைப்பேன் என் மண்டத்தை நான் பார்ப்பேன் மாநிலத்தை எங்கேயா போச்சு நான் பேசுவேன் பேச கூப்பிட்டா பேசுவேன் எல்லாவற்றையும் தாண்டி என் கிடைன்னு ஒண்ணு இருக்கு விஸ்வநாத பெரிய ஊர் இருக்கு வாருங்க அங்க நாலு பூத்து இருக்கு வாருங்க அந்த நாலு பூத்துல இருநூறு இருநூறு எண்ணூறு வாக்குகள் என்றைக்கு வாங்குகிறேனோ அன்றைக்கு தான் நான் தமிழருக்கு சரியான கடமையை செய்திருக்கிறேன் என்ற அர்த்தம் அப்படின்னா என்ன வருது என்னை சுருக்கி கொள்ள வேண்டும் நீங்க சிக்கல மண்டல பொறுப்பாளர் மாநில பொறுப்பாளர் தான் பேசிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் நான் தான் பாப்பேன் இவனை நீக்குனாதான் கட்சி வளரும் சொல்றீங்கல்ல உங்களை நீக்கணும் முதல்ல நீக்கம் என்பதை தவிர்க்க வேண்டும் முதல பிடிச்சீங்க திமுக திமுக என்னைக்கா நீக்கத்தை பார்த்திருக்கீங்களா நீக்கத்தை பார்த்திருக்கீங்களா என்னைக்காது ஐந்து வயது சிறுமியை பாலியல் பலாத்கார மன்னன நீக்கலைங்க ஒதுக்கி வைக்கான் தற்காலிக நீக்காம் மூணு மாசம் கழிச்சு மூணு வயது சேர்ந்தது நமக்கு தெரியல அடுத்த விடுதலையே எழுத்து வந்து நிக்கிறான் டே இவனை நீக்குறாங்கள ஒதுக்குனாங்க கேட்டப்பா அவன் செய்யலான்டான் சேத்துக்கான்டாய் நான் ஒண்ணு ஒரு விளையாட்டுக்கே சொல்றேன் உங்களுக்கு கட்சியில இருக்க நீங்க என்னையும் சைக்க முடியல நான் உங்களை சைக்க முடியலன்னு அண்ணன் போய் என்ன நீக்கி கொடுங்க என்ன இவனை பொறுப்பு தூக்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கமே தேர்தலுக்கு அப்புறம் உங்களையும் நான் நீங்களும் சமாளிக்க யார் வரப்போறா தெரியுமா திமுக அதிமுக கலந்து பல லட்சம் பேர் வரப்போறியா நம்மளே சமாளிக்க முடியலங்கிறோம் அவனெல்லாம் எங்க சமாளிச்சு அடுத்த பொது கூட்டு பொதுக்குழு கூட்டம்லாம் நம்ம எல்லாம் வெளியில இருப்போம் புதுசா நிறைய டிக்கெட் உள்ள இருக்கும் நான் விளையாட்டுக்கு சொல்லல

மறுபடியும் சொல்கிற தனி ஒரு மனிதனுக்கானது கிடையாது தனி ஒரு சாதிக்கானது கிடையாது தனி ஒரு மதத்திற்கானது கிடையாது இனத்திற்கான கட்சி வரலாறு தன்னை தகவமைத்து கொண்டிருக்கிறது எப்படி எல்லா மாநிலத்திலும் என்னென்ன நடக்குது இப்பதான் தமிழினோ ஆகா கோட்டை விட்டமடா காமராஜரை தோற்கடித்த போதே நாம் தோர்த்து விட்டமடா அப்படின்னு வந்து இனிமேல் நா ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் ஒவ்வொரு வாக்காளரும் ஓட்டு போட தயாராகிட்டான்

வெறும் பத்து வீடுங்க பத்து வீடு உங்க வீட்டுல இருக்க சித்தப்பா மாமே பெரியப்பா அண்ணன் அக்கா மாம இந்த பத்து வீடு வாக்கு முப்பத்தஞ்சு வாக்கை ஒருத்தர் வாங்கி கொடுத்தா மூவாயிரம் பேரும் லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகளை ஒரு சட்டமன்றத்துல வாங்கி கொடுக்க முடியும் எவ்வளவு லட்சத்தி ஐயாயிரம் நம்ம ரெண்டு கோடி ஒரு கோடில சொன்னோம்ல இந்த பாராளுமன்றத்தில் ரெண்டரை கோடியை தாண்டி ஓட்டு போயிடும் நீங்க வாங்க வேண்டிய ஓட்டு எவ்வளவு வெறும் முப்பத்தஞ்சு இந்த பொதுக்குழு கூட்டத்துல இருந்து வெளியே போகும்போது நீங்கள் மனசு நினைக்க வேண்டியது நான் ஆனா நான் தொகுதி பொறுப்பாளராக இங்க வந்திருக்கேன் என் தொகுதியில் இருக்க அத்தனை பேரும் முப்பத்தஞ்சு வாக்கு வாங்குறதுக்கு வேலை செய்யணும் வேற எதை பற்றியும் மனதில் இருக்க கூடாது என்று சிந்தனையோடு வெளியேறுங்கள் அடுத்த குழுவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழன்